எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கிறேன். இன்றைக்கு வந்து சிந்தனை சார்ந்து இல்லாமல் அரசியல் சார்ந்து பேசலாம்னு நினைக்கிறேன். அதாவது கடந்த கடந்த பல ஒரு 5 ஆண்டு காலம், 5-8 ஆண்டுகளாக வந்து உலக அரசியல் வந்து ஒரு எதிர் திசையில் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்குது. இதுவரை நகர்ந்த பாதையில இருந்து நேர் எதிர் திசையில் நகர வழிகிட்டுது. அதில் மையமாக வந்து கனடா அந்த அரசியல் வந்து நிலத்தன்மை வந்து மாறி இருக்குது. இதுவரை காலமும் கனடா வந்து அமெரிக்கா சார்ந்து தான் எந்த பொலிசியை மேக் பண்ணாலும் எந்த திட்டத்தை நகர்த்தினாலும் அமெரிக்கா சார்ந்து தான் நகர்ந்து கொண்டது. ஆனால் கடந்த வருடம் அமெரிக்காவை போட்ட வரி இதுகளால் வந்து அமெரிக்காவுக்கும் கனடாக்குமான உறவு வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதாவது வந்து ஒரு பிள்ளை வந்து வயிற்றுக்கு இருந்த மாதிரி, அதாவது ஒரு கனடா வந்து இதுவரைக்கும் தனக்கென்ற ஓன் பொலிசி இல்லாமல் அமெரிக்காண்ட பொலிசி இருந்தது. அது வந்து எப்படின்னு சொன்னால் ஒரு தாயின் வயிற்றுக்குள்ள இருக்கிற குழந்தை மாதிரி. அப்போ தாய் எங்கே போகுதோ, தாய் எங்கே போகிறாவோ அந்த குழந்தையும் அந்த தாயோடு சேர்ந்து போகும். இப்படித்தான் அமெரிக்காவுக்கும் கனடாக்குமான உறவு இருந்தது. அதாவது கனடாக்கான ஒரு ஓன் பொலிசியாக இருந்ததில்லை. ஒரு ஓன் பொலிசி ராஜதந்திர அரசியலாக இருக்கலாம், இல்லாட்டி அணுகுமுறைகள் தனிச்சையாக செயற்படக்கூடிய அதாவது வசதி வாய்ப்புகள் இல்லாத நிலைமையில தான் கனடாக்கான அரசியல் சூழ்நிலை இருந்தது. எப்பவும் எல்லாமே வந்து எல்லா முடிவுகளும் வந்து அமெரிக்காவுக்கு பின்னாலேயே நகர்ந்தது. ஆனால் இந்த அமெரிக்கா வந்து ஏகாதிபத்திய சித்தாந்தத்தின் மேதாவித்தனத்தால் கனடாக்கு மேலேயும் அதன் சார்ந்த நாடுகள் மேலேயும் ஒரு தண்ட ஏகாதிபத்தியத்தை தக்க வைக்கிறதுக்காண்டி தண்ட, அதாவது இந்த பணவீக்கங்கள், பொருளாதார நெருக்கடிகள், அதாவது புவிசார் அரசியல் மாற்றங்கள், குளோபல் அதாவது புவி வெப்பமாதல், அதாவது அந்த சப்ளை செயின், இதில் எல்லாமே மாற்றம், எல்லா மாற்றம் ஒரே தரத்தில் நடக்கிறதில்லை. இதை வந்து சமாளிக்கிறதுக்காண்டி தன் ஏகாதிபத்தியத்தையும் தக்க வச்சுக்கிறதுக்காண்டியும் அமெரிக்கா வந்து தனிச்சையான முடிவுகளை எடுத்தது. அந்த முடிவின் அடிப்படையில் வந்து ஒரு வகையில் கனடாவுக்கு சாதகமாக தான் முடிஞ்சது. அதாவது வந்து உலகாலமும் அமெரிக்காண்ட சாயலில் இயங்கி கொண்டிருந்த கனடா வந்து முதல் தடவையாக ஹிஸ்ட்ரியில் தனிச்சையாக செயற்படுறதுக்கான சூழல் வந்து ஏற்பட்டது. அதாவது வந்து வயிற்றுக்குள்ள இருந்த பிள்ளைய வந்து பிறக்கைக்குள்ள வந்து வெட்டி தொப்புள் கொடியை வெட்டி விடுற மாதிரி வெட்டி விட்டாச்சு. அப்போ இனி வந்து அந்த பிள்ளை வந்து தனிச்சையாகத்தான் துடிக்கணும், அழணும், நடக்கணும், ஒழும்பி ஓடணும். இப்படியான செயற்பாடுக்கு கனடா தள்ளப்பட்டிருக்கு. அதாவது காலம் வந்து நகர்த்தி இருக்குது. இது வந்து ஒரு கூடாத இல்லை, இது நல்லது, இது நல்லது. இது ஒரு நல்லா ஒரு ஒரு ஆரோக்கியமான சித்தாந்தமாக பார்க்க வேணும்.
இவ்வளவு காலம் வந்து அமெரிக்கா வந்து ஓவர் ஷேடோ பண்ணது கனடாவை. அதனால் வந்து அதாவது கனடா வளர்ந்ததுக்கு அமெரிக்கா காரணமாக இருக்கலாம். ஆனால் தொடர்ந்து அந்த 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 நிழலுக்குள்ள, அதாவது தாயின் நிழலுக்குள்ள பிள்ளை இருக்குமா இருந்தால் ஒரு அட்டாச்மெண்டால வந்து அந்த பிள்ளை வளராது. அதே மாதிரி தான் அமெரிக்காண்ட அட்டாச்மெண்ட்டுக்குள்ள பிள்ளையும் வந்து அந்த பிள்ளையான கனடாவும் வந்து பிள்ளை மாதிரி செயற்படுமா இருந்தால் அதோட வளர்ச்சி வந்து சரிவாக இருக்காது. இப்போ வந்து கனடா வந்து இந்த உறவுல வந்து விரிசல் ஏற்பட்டதால் வந்து கனடா வந்து தனியாக ஒரு புதிய நட்புகளை புதிய உறவுகளை தேட வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. அதாவது ஒரு பிள்ளை வந்து வளரைக்குள்ள வந்து புது ஃப்ரெண்ட்ஸை பிடிக்கும். அது மாதிரி இப்போ வந்து இதுக்கு இருந்து வெளியில் போய் சைனாவோட உறவை ஏற்படுத்தியிருக்கு. இந்த இது இங்கே தான் இந்த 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 புவிசார் அரசியல்ன்ற ஒரு மிகவும் ஒரு ஆரோக்கியமான நிலப்பாடு. என்ன காரணம் என்றால் தரத்துக்கும் தரம் என்றால் குவாலிட்டி, தரத்துக்கும் உற்பத்தி பெருக்கம் அந்த குவான்டிட்டி இதுக்கும் இதுக்கும் இடையில தான் சண்டை நடந்து கொண்டிருக்கு. இப்போ வந்து தரத்துக்கும், தரம்ன்றது குவாலிட்டி, உற்பத்தி பெருக்கம்ன்றது குவான்டிட்டி, இந்த இதுக்கும் இடையில தான் போராட்டம் நடந்து கொண்டிருக்குது. அதாவது கிழக்கு தேசம் வந்து வறுமைகளையும், அதாவது கிழக்கு தேசம் என்று கீழத்தேசம் அல்லது கிழக்கு தேசம் என்று சொல்லலாம். அதாவது ஆப்பிரிக்காவாக இருக்கலாம், சைனா, இந்தியா, அப்படி இந்த நாடுகளாக இருக்கலாம். அது அவை வந்து மேற்கத்திய மாதிரி இல்லாமல், மேற்கத்தியம் வந்து குவான்டிட்டி, சாரி, குவாலிட்டி, அதாவது தரத்துக்கு மேலே போய் பயணம் செய்து கொண்டு தரம்தான் முக்கியம் என்று சொல்லி ஒரு மேதாவித்தனம், ஒரு ஏகாதிபத்திய தரத்தோட போய் கொண்டு கேட்கல. அந்த அந்த தரத்தை மேவி ஓட வேண்டிய தேவை உற்பத்தி பெருக்கத்துக்கு தேவை இருக்குது. அதன் அடிப்படையில் சைனா வந்து உற்பத்தி பெருக்கங்களை கூட்டி ஒரு ஒரு வல்லரசு நிலையில இருக்குது. இப்போ ஒரு கவுண்டர் ஃபோர்ஸ் தேவை. அதாவது அமெரிக்கா ஏகாதிபத்தியத்துக்கு ஒரு கவுண்டர் ஃபோர்ஸ் தான் சைனா, ரஷ்யா, இந்தியா. ஏனென்றால் அல்லாட்டி தனியாக ஒரு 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 சிங்கம் மட்டுமே ஒரு காட்டை ஆளணும்னு சொல்லி இருந்துட்டா மற்ற மிருகங்கள் வாழ முடியாது. ஸோ அதே மாதிரி தான் இந்த நாட்டில் வந்து அமெரிக்காண்ட ஏகாதிபத்தியம் வந்து ஒரு ஒரு உச்சத்துக்கு போட்டுது. அதன் பின் விளைவுகளைத்தான் இப்போ சமகாலத்தில் நடக்கிற அவைண்ட கருத்தியல் மோதல், இல்லாட்டி அவைண்ட மேதாவித்தனமான அணுகுமுறை, செயற்பாடுகள் எல்லாத்துலேயும் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ இதுக்கு கவுண்டர் ஃபோர்ஸாக தான் சைனாண்ட உறவும் கனடாண்ட உறவும் முக்கியமானது. என்ன காரணம் என்றால், ஒரு அந்த பழைய தராசு இருக்குத்தானே, பழைய தராசுல ஒரு பக்கத்துக்கு படியை போட்டுட்டீங்க என்றால் அந்த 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 அளவை காட்டுற நம்பு வந்து அந்த படின்ற பக்கம் நிற்கும். அந்த படியை வந்து அமெரிக்காவா இருக்கேக்க நம்பு வந்து அமெரிக்கான பக்கம் நிற்கும். அதாவது கனடா வந்து நடுவில் இருக்கிற, அதாவது கனடா வந்து சமத்துவ கொள்கையில இருக்கிற ஒரு நாடு, அதாவது பூமியில் வந்து சமத்துவ கோட்பாடை மிகவும் கணிசமாக பின்பற்ற ஒரே நாடு கனடா தான். அப்போ இந்த ஒரு தராசின் நெம்பு மாதிரி இருக்கிறது கனடா. ஆனால் இந்த படியில் வந்து படி, அதாவது ஒரு தட்டில் இருக்கிற தராசில் படி வந்து போட்டோம்னா அந்த ஏகாதிபத்தியம், அதாவது டொமினேஷன் பண்ண வழிகிட்டு. அப்போ அந்த டொமினேஷன் பண்ணுற திசையில தான் அந்த நெம்பும் நிற்கும். மற்ற பக்கம் கவுண்டர் ஃபோர்ஸ் ஆகிருக்கிறது சைனா. சைனா வந்து உற்பத்தி பெருக்கத்தில் ஒரு மாஸ்டர், அதாவது குவான்டிட்டியை வந்து கூட்டுறதுல சைனாவை விட்டால் ஆக்கள் இல்லை அந்த அளவுக்கு. என்னடால் காராக இருக்க இங்கே வந்து அமெரிக்காவில் வந்து ஒரு தரமான டெஸ்லா வந்து 1 லட்சத்துக்கு உற்பத்தி பண்ணுதுன்னு சொன்னால் அதே ஃபங்க்ஷனோட ஒரு 35,000 40,000த்துக்கு ஒரு காரை உற்பத்தி பண்ணி மக்களுக்கு பாவனைக்கு விடக்கூடிய தரத்தோட சைனா இருக்குது. காரணம் வந்து இங்கே வந்து லக்ஸரிக்கும் ஒரு சாதாரண வாழ்வாதாரத்துக்குமான திண்டாட்டம் நடந்து கொண்டிருக்குது. இப்போ இங்கே வந்து ஒரு கவுண்டர் போஸ்ட் தேவை. சைனாவுக்கும் கனடாக்குமான உறவு முறையால வந்து சைனா வந்து உள்ள வர்றதால இங்கே வந்து இருக்கிற அந்த குவாலிட்டி மேல மாதான் மோகம் வந்து கொஞ்சம் குறைஞ்சு உற்பத்தி கூட கூட வந்து ஒரு வாழ்க்கை தரம் வந்து மேம்படுறதுக்கான சூழல் வந்து இங்கே இனி உருவாக போகுது. அதாவது வீடு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே காசு உள்ள வந்தால் வேண்டக்கூடிய நிலைமையில இருக்குது. ஒரு தரமான எலக்ட்ரிக் காராக இருக்கலாம், ஒரு நல்ல காராக இருக்கலாம், எல்லாமே வந்து ஒரு முதலாளித்துவத்தை சித்தாந்தத்தால் பின்னப்பட்ட வலைக்குள்ளே போய் மாட்டுப்படுற கட்டத்தில் தான் இந்த பூமியை இங்கே அதாவது வெஸ்டர்ன் லைஃப் இருக்குது. அதாவது அதில் வெஸ்டர்ன் லைஃப் வந்து நார்த் அமெரிக்கன் லைஃப் வந்து அப்படித்தான் இருக்குது. அதாவது இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகரிக்கிறது, ஒரு வீடுன்ற விலை அதிகம், வாகனத்தின் விலை அதிகம், அதாவது தரம் தரம் தரம்னு சொல்லி இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஏற்றி விலைகளை கூட்டி ஒரு சாதாரண மனிதர்கள் வந்து அதை கன்சியூம் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில தான் இந்த நார்த் அமெரிக்கன் வாழ்க்கை இருக்குது. இதுன்ற ஒரு சாரில் தான் ஐரோப்பிய வாழ்க்கையும் இருக்குது. இதை உடைக்க வேண்டிய தேவை இருக்குது. அதாவது இந்த முதலாளித்துவத்துக்கு பின்னால் ஒரு சிங்கத்துக்கு பின்னால் போகிறது, இந்த ஏகாதிபத்தியத்துக்கு பின்னால் போகிறது, ஒரு பணக்காரனுக்கு பின்னால் போகிற அந்த அந்த சித்தாந்தத்தை உடைக்க வேண்டிய தேவை இருக்குது. இதுக்கு வந்து கவுண்டர் ஃபோர்ஸாக இருக்கிறது வந்து சைனா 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 ரஷ்யா மாதிரி நாடுகள். ஸோ அதில் வந்து நடுநிலையோடு இருக்கிறது வந்து கனடா. கனடா வந்து இப்போ வந்து இதுவரைக்கும் வந்து சைனா அமெரிக்கா பக்கம் சாஞ்சிருந்தது. இப்போ வந்து ஒரு சைனாவோட உறவு ஏற்பட்டதால் அந்த மற்ற தராசில் வந்து பொருட்களை போடுறதால இந்த இந்த நம்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சமனுக்கு வர்றதுக்குரிய சாதகம் இருக்குது. ஸோ இதுதான் இந்த இந்த புவிசார் அரசியலில் இந்த கிழமை நடந்த ஒரு முக்கியமான மாற்றம். அதாவது ஏகாதிபத்தியம் எப்போதும் ஏகாதிபத்தியமாக இருந்து விட முடியாது. அதுக்கு எதிர்த்திசை, அதாவது பாசிட்டிவுக்கு கவுண்டர் போஸ்டாக நெகட்டிவ் இருக்குது, நெகட்டிவுக்கு கவுண்டர் போஸ்டாக பாசிட்டிவ் இருக்குது. அதே மாதிரி இப்போ இந்த சைனா வந்து உள்ள வாரதால காரின் விலைகள், கார் விலைகள் குறையும். அதே மாதிரி இந்த அதாவது மேனுஃபேக்சரிங் பண்ணப்பட்ட வீடு, ப்ரீஃபேக்டரி ஹவுசஸை கொண்டு வர்றதால இந்த வீட்டின் விலை, வீட்டு சந்தையில் ஒரு அடி கொடுக்க வேணும். இதை இப்போ விழுந்த அடியை விட இன்னும் ஒரு அடி விழணும். விழுந்து இந்த ஒரு ஒரு அடித்தட்டு மக்களும் வந்து ஒரு சீரான வாழ்க்கையை வாழ்றதுக்குரிய சூழ்நிலைகளை வந்து கனடாவில் நடக்கணும். நடந்தால்தான் இதை பின்பற்றி உலகம் வந்து சமத்துவத்தை நோக்கி போகும். அதுக்கான தேவை வந்து இங்கே இருக்குது. அதுக்குரிய வழிவகைகள் வந்து உருவாகிட்டுது. பூகோள அரசியல் வந்து கனடாவுக்கு சாதகமாக இயங்க வலிக்கிட்டது. அதே நேரம் பூகோள அரசியல் வந்து அடித்தட்டு மக்களுக்கு சாதகமாக இயங்க வலிக்கிட்டது. ஏகாதிபத்தியம் கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆக போகுது. அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக அவன் செறிவு குறைஞ்சு, அதாவது அவர் ரியலைஸ் பண்ணினால் சீரடையவும், ரியலைஸ் பண்ணாட்டி உடைஞ்சு போகவும் களங்கள் வந்து உருவாகிட்டது. இது தவிர்க்க முடியாது. இந்த ஏகாதிபத்தியம் வந்து தன் பணப்பலத்தாலையும் ஆயுத பலத்தாலையும் அணு ஆயுத பலத்தாலையும் அதாவது எல்லாத்தையுமே அடக்கி ஆளலாம், தான் நிச்ச இடத்துல வந்து கால் ஊண்டலாம், யாரனையும் கேலி கேட்கலாம், யாரனையும் சுடலாம், கொலை செய்யலாம் என்ற அந்த போக்கு இதோட இந்த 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 கிழமை அரசியலோட மாற்றமடையுது. இனி அடுத்த 10 வருஷத்துக்கு இடையில அந்த கனடாண்ட மேம்பாடுகளை பார்க்க போறீங்க, உலகத்தின் கீழே அடித்தட்டு மக்கள் மேலே வர்றதை பார்க்க போறீங்க. அதாவது சைனாண்ட உற்பத்திகள் வந்து கனடா, அதாவது கார் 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 அது மிக பிரதானமாக கார் வர்றது இங்கே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வர போகுது. அதாவது இந்த அமெரிக்காண்ட சந்தை அடி விழப்போகுது. அடி விழணும், விழுந்தாத்தான் நாங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி போக முடியும். இது ஒரு மிகவும் முக்கியமான ஒரு ஸ்ட்ராட்டஜி திட்டத்தை வந்து கனடா வந்து சைனாவோட சேர்ந்து செய்திருக்குது. இது வரவேற்கத்தக்க விஷயம். ஒரு தரமே பதட்டப்பட தேவையில்லை. அதை சொல்கிறதுக்காண்டித்தான் இந்த காணொளி. மீண்டும் ஒரு அடுத்த ஒரு அரசியல் ஆலோசனை இதில் கதைக்கலாம். நன்றி, வணக்கம்.